அல்லாஹி வபரகாத்து. அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், எப்போது ஒரு மூமியினுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது, மூமின் அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, ஏன் அப்படின்றத பார்க்குறோம். பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். என்ன செய்தால் பகைவர் பகைவர்கள் கூட உற்ற நண்பரை போல் ஆகிவிடுவார் அப்படின்னு இறைவனே சொல்றான். ரெண்டுக்கும் ஒரே ஆன்சர் தான். அது என்னன்றதை பார்ப்போம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அந்த இறைவன் மீது சத்தியமாக, அது அல்லாஹ் மீது சத்தியமாக, நீங்கள் அவசியமாக நன்மையை ஏவி தீமையை தடுங்கள். அவ்வாறு செய்யவில்லையானால் செய்யவில்லை ஆயின், அப்படி நீங்கள் செய்யலைன்னா உங்கள் மீது அல்லாஹ் தன்னிடமிருந்து தண்டனையை அனுப்பக்கூடும். அப்படி நீங்கள் நன்மையை தீமையை தடுக்கலைன்னு சொன்னா அல்லாஹ் உங்கள் மீது உங்கள் மீது அல்லாஹ் தன்னிடமிருந்து தண்டனையை அனுப்பக்கூடும். அதன் பிறகு நீங்கள் அவனிடம் பிரார்த்தனை செய்வீர்கள், ஆனால் உங்கள் பிரார்த்தனைகளை அவன் ஏற்க மாட்டான். இப்போ நன்மை ஏவி தீமையை தடுக்கலைன்னா மூமீன்களுடைய பிரார்த்தனை கூட ஏற்கப்பட மாட்டாதுன்னு அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நபி நாயகம் சொல்றாங்க. இதை அறிவிக்கிற அறிவிப்பாளர் யாருன்னா ஹுதைபா பின் அல்யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நூல் திர்மிதி. ஆக நன்மை ஏவி தீமையை த கண்டிப்பாக தடுத்தே ஆகணும் ஒரு மூமின், ஒரு முஸ்லீம். அப்படி செய்யலைன்னா நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் அந்த அந்த துவா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் தன்னிடமிருந்து தண்டனை அனுப்பக்கூடும்னு சொல்றாங்க. நம்ம துவா செஞ்சா ஏற்க மாட்டான்றது மட்டும் இல்லாமல் தண்டனையை கூட அனுப்பக்கூடும் அப்படின்னு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சரி, என்ன செஞ்சா பகைவர் கூட உற்ற நண்பரை போல் ஆகிவிடார்னு இறைவனே சொல்லி காமிக்கிறான். திருக்குர்ஆன்ல நாற்பத்தி ஒன்றாம் அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு, முப்பத்தி நாலாவது வசனம் முப்பத்தஞ்சாவது வசனம், நாற்பத்தி ஒன்று ஒன்றாவது அத்தியாயம் ஹாமீம் சஜ்தா அப்படி அத்தியாயத்துல நான் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நான் படிக்கிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா, நன்மையும் தீமையும் சமமாகாது. நபியே, எது மிக அழகியதாக இருக்கிறதோ அந்த நன்மையானதை கொண்டு தீமையை தடுப்பீராக. எது மிக அழகான நன்மையா இருக்கோ அந்த நன்மையை கொண்டு தீமையை தடுப்பீராக. அப்போது உமக்கும் எவருக்கும் இடையே பகமை இருக்கிறதோ அந்த ஒருவர் நிச்சயமாக அவர் நெருங்கிய நண்பரை போல் ஆகிவிடுவார். எப்படி நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா? நபியே, எது மிக அழகியதாக இருக்கிறதோ அந்த நன்மையானதை கொண்டு தீமையை தடுப்பீராக. அப்போது உமக்கும் எவருக்கும் இடையே பகைமை இருக்கிறதோ அந்த ஒருவர் நிச்சயமாக அவர் நெருங்கிய நண்பரை போல் ஆகிவிடுவார் அப்படின்னு இறைவன் சொல்லி காமிக்கிறார்.
அந்த நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நன்மையை ஏவி தீமையை தடுக்கலன்னா அல்லாஹ் உங்க தன்னிடமிருந்து தண்டனை அனுப்பக்கூடும், நீங்க துவா செய்வீங்க, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறாங்க. அல்லாஹ் நற்செய்தி சொல்றான். அதே விஷயத்தை கொண்டு நற்செய்தி என்ன சொல்றான்னா, நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா, நன்மையை கொண்டு நீங்க தீமையை தடுங்க. அப்படி தடுத்தா பகைவர், நம்மளை பகையா நினைக்கிறவங்க கூட உற்ற நண்பரை போல ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு, டியரஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி ஆயிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அல்லாஹ் அல்லாவே சொல்லி காமிக்கிறான். படைத்த இறைவனே, பிரபஞ்சத்தை படைத்த இறைவனே, மனிதர்கள் அனைவரையும் படைத்த இறைவனே தன்னுடைய இறுதி வேதம் மனிதர்களுக்காக ஒரு அகில உலக மக்களுக்கு ஒரு நல்லுரை அன்றி வேறில்லை இந்த இறுதி வேதம் திருக்குர்ஆனை பற்றி சொல்றான். அந்த இறுதி வேதத்துல சொல்லி காமிக்கிறான், நன்மை ஏவி நீங்க தீமையை தடுத்தா பகைவர்கள் கூட உற்ற நண்பரை போல் ஆகிவிடுவார்கள்னு சொல்லி காமிக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு நற்பண்பு யாருக்கு வாய்க்கும், யாருக்கு இந்த நற்பண்பு கிடைக்கும்ன்றது அடுத்த வசனம் சொல்லி காமிக்கிறான். அது நாற்பத்தி ஒன்றாம் அத்தியாயத்துல முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், பொறுமையாக இருந்த பொறுமையாக இருந்தவர்களை தவிர வேறு எவரும் நன்மையை கொண்டு தீமையை இல்லாமற் செய்யும் அழகிய பண்பான இதனை கிடைக்கப்பெற மாட்டார். அதாவது பொறுமையாக இருந்தவர்களை தவிர வேறு எவரும் நன்மையை கொண்டு தீமையை இல்லாமற் செய்யும் அழகிய பண்பான இதனை கிடைக்கப்பட மாட்டார். அது பொறுமையாக இருந்தவங்களுக்கு தான் அழகான அந்த நற்பண்பு கிடைக்கும். அது நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற நற்பண்பு கிடைக்கும். அந்த நற்பண்பு அவர் கிடைத்தா ப பகைவர் கூட உற்ற நண்பர்களாக மாறிடுவாங்க. அது அடுத்தாப்புல சொன்னால, மகத்தான பாக்கியம் உடையவரை தவிர வேறு எவரும் இது கிடைக்கப்பெற மாட்டார். அல்லாஹ்விடமிருந்து மகத்தான பாக்கியத்தை பெற்ற மனிதர்களை தவிர இந்த நன்மை ஏவி தீமையை தடுக்கிற அந்த அந்த நற்பாக்கியம் அந்த அவங்களுக்கு கிடைக்காது. பொறுமையாக இருந்தவர்களை தவிர வேறு எவரும் நன்மையை கொண்டு தீமையை இல்லாமற் செய்யும் அழகிய பண்பான இதனை கிடைக்கப்பெற மாட்டார். மகத்தான பாக்கியம் உடையவரை தவிர மற்ற எவரும் இது கிடைக்கப்பெற மாட்டார் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் அல்லாஹ் தூர்னு சொன்ன அடிப்படையில நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களாகிய மூமின்களாகிய நாம் அனைவருக்கும் தந்தருள வேண்டும். அப்ப அந்த பாக்கியத்தை பெற்று நன்மை ஏவி தீமையை தடுத்து இந்த உலகத்தில் அல்லாஹை ஏக இறைவனாகிய அல்லாஹை மறுத்து கொண்டிருக்கிற அந்த மனிதர்களிடம் இஸ்லாத்தை எடுத்து சொல்லி அவர்களையும் முஸ்லீமாக மூமின்களாக ஆக்கி அந்த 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 நற்செயலில் ஈடுபட்டதுனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களே பேராசை கொள்ளும் அப்படிப்பட்ட உயர்ந்த சொர்க்கத்தில் ஆஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக அப்படி அப்படி என்ற பிரார்த்தனையுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.